கிறிஸ்தவர்கள் என்றால் ஒரு சில குரூப், எல்லாரும் அல்ல, ஒரு சிலவங்க எப்படி திங்க் பண்றாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் அப்படின்னா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தா அவங்க கிட்ட எந்த சொத்துமே இருக்கக்கூடாது. ஏன்னா பைபிள் சொல்லுது, எல்லாவற்றையும் விற்று நீ ஏழைகளுக்கு கொடுத்து என்னை பின்பற்றி வா, நீ பூமியிலே பொக்கிஷங்களை என்ன செய்யக்கூடாது, சேர்த்து வைக்காதே. பூமியில பொக்கிஷங்களை சேர்த்து வச்சா அது பூச்சி அரிக்கும், துரு அரிக்கும். அதனால பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். இப்படியெல்லாம் இயேசு நிறைய விஷயங்களை பேசுகிறார். அதனால ஒரு சில குரூப் என்ன செய்யறாங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகள்னு வந்துட்டோம்னாலே அவங்களுக்கு எந்த சொத்து பத்து இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வரணும், அல்லது எல்லாத்தையும் விற்று என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு பாணியோட வருவாங்க. ஒரு வாழ்க்கையே இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு வெறுமையாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையாக முன்னாட்கள சாமியார்கள்லாம் வாழ்ந்துருப்பா பாத்தீங்களா, துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தேவையெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு உணவு, அவங்க உடலை மூடுறதுக்கு கொஞ்சம் உடை, இது இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான பாணியில இருப்பாங்க. இப்ப இயேசுநாதருடைய உபதேசத்தை கூட இதுல நம்ம மிங்கிள் பண்ண முடியும். ஏன்னா இப்ப 2000 வருடத்துக்கு முன்பாக இருக்கிற அந்த காலகட்ட சூழ்நிலைங்கிறது வேற. இயேசு அன்னைக்கு இதை போதிச்சாலும் கூட அவர் என்ன நோக்கத்துல அதை போதிச்சார் அப்படின்னு பார்க்கணும். அவர் பேசின வார்த்தைகள் யாருக்காக பேசினார், எந்த சூழமைவிலே பேசினார், எந்த தரப்பட்ட மக்களுக்கு அதை பேசினார், அதை நாம் இப்பொழுது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் நம்ம அந்த வசனத்தை எல்லாம் பார்க்கணுமே ஒழிய, அதை வச்சுக்கிட்டு நாம் ஒரு துறவி மாதிரி வாழ அழைக்கப்பட்டவர்கள் என்பதை போல நாம் எடுத்துக்கொள்வதுங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம்தான். ஏன்னா வேதாகமத்திலேயே சில ஐஸ்வர்யவான்கள் இருந்திருக்கிறாங்க, நல்ல ஐஸ்வர்யவான்கள், சபையிலேயும் ஐஸ்வர்யவான்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா வேதாகமம் எதை கடுமையாக எதிர்க்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஐஸ்வர்யத்தின் மேலே நம்ம இருதயத்தை வைத்து ஓடுவது, ஐஸ்வர்யத்தை பாதுகாத்துக் கொள்ள யாரை வேண்டுமானாலும் இழப்பது. இந்த உலக மக்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவன் இருக்கக்கூடாது. ஆனா நம்ம நல்லா சம்பாதித்து நம்ம சம்பாத்தியத்தின் மூலியமாக சில உயர்வுகளை நாம் எட்டுவது, அதிலே இருந்து கொஞ்சம் சேமித்து வைத்து நம் பின் சந்ததிக்கு வைப்பதுங்கிறது வேதம் நமக்கு அனுமதிக்கிற ஒன்றுதான். தாராளமாக உங்கள் நேர்மையான உழைப்பின் அடிப்படையிலே வருகிற சம்பாத்தியத்தை நீங்க சேர்த்து வைக்கலாம், உங்க பிள்ளைக்கு என்ன செஞ்சலாம், வச்சுட்டு போலாம். அதில் வேதம் எந்த ஒரு முட்டுக்கட்டையும் போடல. ஆனா வேதாகமம் கூறுகிறது என்ன, ஐஸ்வர்யத்தின் மேல் மயங்கி திரியாதே, ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைக்கிறதுக்காண்டி சத்தியத்தை விட்டு விலகாதே, ஐஸ்வர்யத்துக்கு மேல முக்கியத்துவம் கொடுத்து மற்ற மக்களை நீ அற்பமா எண்ணாத, உன்னை பெரிய ராஜா மாதிரி பார்த்துக்கிட்டு மற்றவனை உன் கூட வேலை செய்யறவனை நீ அற்பமா எண்ணாத, நீ உனக்கு மேல ஒரு ஆண்டவர் இருக்கிறார், உனக்கு மேல ஒரு எஜமான் இருக்கிறார் என்பதை ஐஸ்வர்யவான்களே புரிந்து கொள் என்றுதான் வசனம் சொல்லுது. நீங்க பைபிள்ல பல இடங்கள்ல பார்க்கும்போது எஜமானுக்கும் எழுதுவாரு, வேலைக்காரனுக்கும் எழுதுவாரு. அப்ப அன்றைய சபைகள்ல எஜமானும் இருந்திருக்கிறார்கள், வேலைக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள். எஜமான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பைபிள் சொல்லுது. வேலையால் எப்படி தன் வேலையிலே எஜமானுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று வேதம் என்ன செய்யுது, கற்றுக் கொடுக்குது. இப்ப இது ரெண்டுமே இருக்குது. எஜமானே இருக்கக்கூடாதுங்க, பணக்காரனே இருக்கக்கூடாதுங்க அப்படின்னா பைபிள்ல எஜமானே உன் சொத்தையெல்லாம் ஏன் வித்துட்டு வரல அப்படின்னு தான் போதிச்சிருக்கணுங்க. ஏன் எஜமானுக்கு வந்து ஆலோசனை சொல்ற மாதிரி போதிக்கிறாருங்க? அப்ப வேதாகமத்தை நீங்க புரிந்து கொள்ளணும், இயேசு சொல்லிய உபதேசத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். தவறாக நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்க கூடாது. நிச்சயமாக ஐஸ்வர்யத்தின் மேல் மயங்கி திரிவதோ, ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைப்பதற்காகவே ஓடுவதோ வேதாகமம் எதிர்க்கிற ஒரு விஷயம்தான். ஆனா ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பது என்பது நிச்சயமாக வேதம் அனுமதிக்கிற ஒரு விஷயம்தான் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஊழியக்காரன் ஐஸ்வர்ய மயக்கத்துல ஓடக்கூடாது. நல்லா கவனிங்க. ஒரு ஊழியக்காரனை குறிச்சு எழுதும் போது அதை தான் நம்ம வாசிக்கிறோம். தீமோத்தேயு புத்தகம் 6ஆம் அதிகாரத்துல ஊழியக்காரன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத குறிச்சு தான் தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது எழுதுறாரு. உங்களுக்கு உண்ணவும் உடுக்கவும் இருந்தா போதும்னு நினைங்க. அநேகர் ஐஸ்வர்யத்தினால மயக்கம் விட்டு விசுவாசத்தை விட்டு இடறி விழுந்து கண்ணியில அகப்பட்டு போயிட்டாங்க. நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி உன்னை காத்துக்கொள் அப்படின்னு எழுதுறாரு. அப்ப ஒரு ஊழியக்காரன் ஐஸ்வர்யத்தை நோக்கி ஓடிடக்கூடாது. அவனுடைய போக்கஸ் எல்லாம், அவனுடைய இலக்கு எல்லாம் தேவ திட்டத்தை நிறைவேற்றி முடிப்பதிலேயே இருக்கணும், ஆத்தும ஆதாயத்திலேயே இருக்கணுமே ஒழிய பணம் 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 பணம்னு எங்க பார்த்தாலும் ஓடி இருக்கக்கூடாது ஒரு ஊழியக்காரன். அதே சமயத்துல கர்த்தரை பின்பற்றுகிற மனிதர்களுக்கு ஒருவேளை அவங்களை கடவுள் ஆண்டவர் ஐஸ்வர்யவானாக கூட வைத்திருக்கலாம், ஏழையாக கூட வைத்திருக்கலாம். ஆனா எந்த நிலைமையில உங்களை வச்சிருந்தாலும் அதை சரியாக கையால மட்டும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, கத்துக்கிறீங்க. உங்க பக்கத்தே வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. எப்பவுமே அதான் நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க ஆற்று நீரை போல இருக்கணும். நீங்க ஓடை நீராக கூட இருங்க, தப்பு இல்லை, தெளிந்த ஓடை நீராக கூட இருங்க. ஆனா கிணற்று தவளையாக மட்டும் இருந்துடாதீங்க, தெப்ப குளம் மாதிரி இருந்துடாதீங்க. அதுதான் நாரி போகும். ஐஸ்வர்யத்தை ஒரு குளத்திலே சேமித்து வைப்பது போல சேமித்து வச்சீங்கன்னா அது கெட்டு நாறிடும். ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னா நீங்க ஒரு ஆற்று நீரை போல பயன்படுத்தணும், ஒரு ஓடை நீரை போல பயன்படுத்தணும். அப்படி வந்துச்சுன்னா இப்படி வந்து செலவு பண்ணி ஆண்டவருக்காண்டி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அன்னைக்கு மிஷனரிகள்லாம் அப்படிதான் பண்ணாங்க. அவங்களுக்கு நிறைய பணங்கள் வந்துச்சு, நிறைய விஷயங்களை அன்னைக்கு மக்கள் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது தங்களுடைய சொத்தை அவங்க மாத்தல, பொதுவாக மக்கள் சொத்தாகவே மாத்தி வச்சாங்க. மக்களுக்காக ஏதாவது ஒரு கட்டினாங்க, ஒரு காலேஜை கட்டி வச்சாங்க இலவசமா, பின்னாட்கள் உள்ள பிள்ளைங்க படிக்கட்டும்பா. ஸ்கூல் கட்டி வச்சாங்க. இன்னைக்கு அநேக ஸ்கூல் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மிஷினரிகள் கட்டின ஸ்கூல் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆங்காங்கே இலவச ஸ்கூல். அங்கு அங்க அங்க நிறைய இந்து சகோதரர்கள் படிச்சு இன்னைக்கு நம்மள அவங்க வந்து புகழ்ந்து பேசுறாங்க. நாங்க படிக்கிறதுக்கு அன்னைக்கு கிறிஸ்தவ மிஷினரிகள் கட்டி வைத்த பள்ளிக்கூடம் தான்ப்பா காரணம். இன்னைக்கும் நம்ம மேல கிறிஸ்தவத்தின் மேல ஒரு மதிப்பு அவங்க வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அன்றைக்கு அவர்கள் செய்த இந்த விஷயம் தான். அவங்க ஒரு ஓடை நீரை போல பந்த பணத்தை பூரா பொதுவா வச்சுட்டாங்க. ஒரு இலவச மருத்துவமனையை கட்டி வச்சாங்க, ஒரு இலவச ஸ்கூலை கட்டி வச்சாங்க. தாங்க பணக்காரனாய் சொத்து சேர்க்கல.
இன்றைய காலகட்டம் தான், இந்த நூற்றாண்டு தான் பாத்தீங்கன்னா ஊழியக்காரன் வர்ற பணத்தையெல்லாம் வச்சு ஆடம்பர காரு, ஜெட்டு, ஏரோப்ளான், ஹெலிகாப்டர் இப்படின்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நாங்க இருக்கக்கூடாதா? கடவுளுடைய ஊழியக்காரங்க நாங்க அப்படி இருக்கக்கூடாதா? கடவுள் எங்களை அப்படி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவங்க பேசுறாங்க. இதே வருமானம் தான் மிஷினரிகளுக்கு வந்துச்சு. அவங்களாம் இப்படி தன்னுடைய சொத்தாக அவங்க மாத்தல. வந்த பணத்தையெல்லாம் என்ன செஞ்சாங்க? ஏதாவது ஒரு அனாத ஆசிரமத்தை கட்டினாங்க, ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி ஃப்ரீயா கொடுத்தாங்க, ஏதாவது ஒரு பவுண்டேஷன் ஏற்படுத்தி ஏழை மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு கொண்டு வந்தாங்க. அவங்களும் அதுல என்ன செஞ்சாங்க? சந்தோஷமாக, மகிழ்ச்சிகரமாக, குறைவில்லாம வாழ்ந்தாங்க. குறைவில்லாமல் ஒரு ஊழியக்காரன் வாழணும் கண்டிப்பா. அவனை வறுமையில வாழணும்னு நான் சொல்ல வரல. ஆனா இங்க குவிக்கிறது தான் நம்ம தப்பு அப்படிங்கிறோம். ஒரு ஆண்டவர் கூட ஒரு உவமையை சொல்லுவார். ஒருத்தன் வந்து தன்னுடைய வயல் நிலத்துல போட்டு நல்லா விளைஞ்சிருச்சு. அப்ப விளையும் போது அவன் என்ன செய்யறான்? இன்னும் நான் என் களஞ்சியத்தை இடித்து கட்டி பயங்கரமா நான் பாதுகாத்து வைப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதை மக்களுக்கு ஏழைக்கு விற்கணும் கொடுக்கணும் அப்படின்லாம் அவன் நினைக்கல. தனக்காகவே சேர்த்து வைக்கணும் அவன் நினைக்கும் போது ஆண்டு அந்த ராத்திரில அவனோட வந்து பேசுறாராம், இன்று ராத்திரியிலே உன் ஜீவன் எடுபட்டு போனால் நீ என்ன செய்வாய் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறேன்னு இப்படித்தான் மூடனா இருப்பான் அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்து அந்த உவமையின் மூலியமாக நம்ம வெளிப்படுத்துகிறார். அந்த ஐஸ்வர்யத்தினுடைய எண்ணங்கள் தான் தப்பே ஒழிய ஐஸ்வர்யவானாக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வது வந்து எந்த ரீதியிலையும் தவறில்லை. ஆதலால் கர்த்தர் உங்களுக்கு ஒருவேளை ஐஸ்வர்யத்தை கொடுத்திருந்தால் சந்தோஷமாக அதில் மகிழ்ச்சியாக இருங்க. அதே சமயத்துல காற்றாற்று வெள்ளம் போல, ஓடை நீரை போல அந்த ஐஸ்வர்யத்தை மற்றவர்களுக்கு பயன்படுத்துங்கள். தேக்கி குட்டையாக குளமாக அதை ஆக்கி விடாதீர்கள் என்பதை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அதை தாண்டி இன்னொன்னு சொல்லுவாங்க, ஆண்டவருக்குள்ள ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா இந்த உலகத்தை வெறுத்துறணும் பிரதர், சொந்த பந்தங்கள்லாம் வெறுத்துறணும். அது மாதிரி நிறைய பாடல் கூட நமக்கு பாடியிருப்பாங்க. ஆண்டவர் எனக்குள்ள வந்ததுனால் நான் உறவு பாசத்தை எல்லாம் குப்பை என்று எண்ணினேன் அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. நல்லா கவனிங்க, ஒரு வசனம் இருக்குது அப்படின்னா அது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை அப்படின்னு வசனம் இருக்குது. அந்த வசனத்துக்குரிய என்ன விளக்கம்? உலகம் எதை எதெல்லாம் நேசிக்குதோ அது பணத்தை நேசிக்கும், பெருமையை நேசிக்கும், பகட்டை நேசிக்கும், ஆடம்பரத்தை நேசிக்கும், ஜாதி பெருமையை நேசிக்கும், மத பெருமையை நேசிக்கும். இப்படி பல நேசங்களை உலகம் வச்சிருக்குது. அப்ப உலகம் எப்படி நேசிக்குதோ நான் அப்படி நேசிக்க கூடாது. அது வந்து உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை. உலகம் எதை எதெல்லாம் நேசிக்குதோ நானும் அப்படி நேசிக்கிறது தேவனுக்கு விரோதமான பகை என்பதை வெளிப்படுத்துகிறது. இதுதான் அதனுடைய அர்த்தமே ஒழிய நம்ம யாரையுமே நேசிக்க கூடாது அப்படின்னு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான சில வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு இப்ப இயேசு கிறிஸ்து கூட சொல்கிறாரு, என்னை காட்டிலும் ஒரு தாயையோ தகப்பனையோ அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரமன் அல்ல. ஒருவன் சிலுவை எடுத்துக்கொண்டு தன்னைத்தானே வெறுத்து என்னை பின்பற்ற கடவன் அப்படின்னு உடனே என்னைத்தானே வெறுத்துடணும், எல்லாத்தையும் வெறுத்துடணும், பிள்ளைகளை வெறுத்தரணும், மனைவியை வெறுத்துடணும். அவங்கள பாத்தீங்கன்னா அவங்கள அப்புறம் ஏன் கல்யாணம் பண்றாங்கன்னு தெரியல. உங்களுக்கு வெறுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா ஏன் கல்யாணம் பண்றீங்க, ஏன் புள்ள குட்டியை பெத்துக்கிறீங்க, அப்புறம் ஏன் அவங்கள நான் வெறுத்துடுறேன், அவங்கள நான் அதிகமா நேசிக்க மாட்டேன், அவங்க முன்னாலே போய் நான்லாம் உங்களை அதிகமா நேசிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்ற விஷயம்லாம் ரொம்ப தப்பான விஷயம். நல்லா கவனிங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உறவுகளை எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கணுமோ அந்த அளவுக்கு நேசிக்கணும். எந்த அளவுக்கு உங்கள் உறவுகளை தேவன் நேசிக்க சொல்றாருன்னு தெரியுமா? உங்க ஜீவன் போகிற அளவுக்கு உங்களுடைய சொந்தங்களை நேசிக்கணுமா நீங்க? வேதம் அப்படி சொல்லுது. தன் சகோதரனை எப்படி நேசிக்கணும்னு வேதம் கற்றுக் கொடுக்குதுன்னா, சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் ஒரு பெரிய அன்பு இல்லை அப்படிங்கிறார். அப்ப நீங்களும் நானும் நம்முடைய சொந்த சகோதரர்களை அல்லது ஆவிக்குரிய சகோதரர்களை நம்ம என்ன செய்யணுமா? ஜீவன் கொடுக்கிற அளவுக்கு அன்பு கூறணும்னு வேதம் சொல்லுது. பவுலுக்காக அன்னைக்கு அன்றைய சபை விசுவாசிகள் தன் கண்களையே பிடுங்கி கொடுக்கிற அளவுக்கு இருந்தாங்க. பவுலுக்காக தங்கள் ஜீவனை அர்ப்பணித்தவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. பவுலை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காண்டி தாங்கள் மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, பவுலை காப்பாத்திருப்பா அப்படின்னு பவுலும் அப்படித்தான் இருந்திருக்கிறாரு. சோ அன்னைக்கு அவங்கள மெஜாரிட்டியா கூட்டமா இருந்தனால கொண்டு போய் பவுலை காப்பாத்தி தள்ளி விட்டாங்க. ஆனா பவுலும் கூட மற்றவர்களுடைய ஆத்துமாக்களை காப்பாத்த தானே பானபலியாக மாறி போனாலும் பரவாயில்லை என்கிற விதமாகத்தான் அவர் என்ன செய்யறாரு, பவுலடிகள் இருந்திருக்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் மனைவியை, உங்கள் சகோதரர்களை நீங்க நேசிக்கணும்னா உங்கள் ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு என்ன செய்யணும், நீங்க அவங்களை நேசிக்கணும், மறந்துடாதீங்க. ஆனா என்ன இதுல முக்கியமான ஒண்ணு, கடவுளை நேசிக்கிற அளவுக்கு பிள்ளைகளையோ மனைவிகளையோ உங்களுடைய சகோதர சகோதரர் நேசிக்க கூடாது. ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி உங்களுக்கு. அவருக்கு அப்புறம் தான் எல்லாரையும் நேசிக்கணும். இவர்களுக்காக அவரை, ஆண்டவரை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆனா உண்மையிலேயே ஆண்டவரை நேசிக்கிறவன் தன் உறவுகளை நேசிப்பான். ஆண்டவர் சொல்றாரு, தன் சொந்த குடும்பத்தை விசாரித்து நடத்த தெரியாதவன் தேவனுடைய சபையை எப்படி நடத்துவான்னு கேட்கிறார். ஒரு ஊழியக்காரனா, ஒரு சபையை நடத்துறவனா நீ முதலாவது மாறணும்னா, நீ முதலாவது உன் சொந்த குடும்பத்தை விசாரணைனா நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்கறதுக்கு சொல்லல. அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, பராமரிப்பு, இந்த உலகத்துல அவங்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சவதரிச்சு அவங்களை சந்திக்கணும். அதுதான் விசாரிக்கிறது. மனைவியை விசாரிக்கிறதுனா அதான் அர்த்தம். அப்ப எந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தை நேசிக்க வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. தன் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அப்ப பார்க்கிற சகோதரனை நீங்க அதிகமா அன்பு கூறணும் தான் வேதம் சொல்லுது. பார்க்கிற சகோதரன்ட்டே அன்பு இல்லையா, காணாத கடவுள்கிட்ட அன்பு கூறுறாங்களாம். நிறைய பேர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு அழிவாங்க, நான்லாம் யாரையும் நம்ப மாட்டாங்க, யாரையும் நேசிக்க மாட்டாங்க, எனக்கு ஆண்டவர் தாங்க. ஆண்டவரே சொல்றார், நீ பார்க்கிற உன் சகோதரனை அன்பு செலுத்தலைன்னா காணாத தேவனத்தில் எப்படி இப்ப அன்பு கூறுவ? அப்ப வேதம் என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, கடவுளுடைய ஸ்தானத்துல வச்சு யாரையும் பார்க்காத, கடவுளுக்கு நிகரா யாரையும் நேசிக்காத. ஆனா நல்லா கவனிங்க, கடவுளை நீங்க நேசிச்சீங்கன்னா கண்டிப்பா எல்லாரையும் நேசிப்பீங்க. ஆனா மற்ற மனிதர்களுக்காக கடவுளை விட்டு கொடுத்துறாதீங்க. இப்போ உங்க மனைவி, உங்க புருஷன் வந்து சொல்றாப்புல, உனக்கு இயேசு வேணுமா நான் வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். முட்டாள்தனமான கேள்விதான், கேட்கக்கூடாத ஒரு கேள்விதான். நிறைய பேர் இந்த மனைவிகள் கேட்பாங்க, உனக்கு வந்து உன் அம்மா முக்கியமா நான் முக்கியமா? இது ஒரு கேவலமான கேள்வி. கேட்கக்கூடிய இந்த நபர்கள் முதலாவது திருந்தணும். இந்த கேள்வியே முதல்ல கேட்கக்கூடாது. அது என்ன, ஒரு பையனை பார்த்து உனக்கு அம்மா வேணுமா பொண்டாட்டி வேணுமான்னு கேட்டா என்ன சொல்றது? ரெண்டு பேர் தான் முக்கியம்.
ரெண்டு பேரும் தான் முக்கியம். இதுல வந்து ஏற்றத்தாழ்வே கிடையாது. அம்மாவை எந்த அளவுக்கு நம்ம வேணும்னு சொல்றோமோ அதே மாதிரி மனைவியும் வேணும் தான். அப்ப ஒரு நிற்கதியான ஒரு நிலையில வந்து ஒரு புருஷனை நிப்பாட்டுற கேள்வி இந்த கேள்வி எல்லாம். இது ஒரு மட்டமான கேள்வி. அது தாய் கேட்டாலும் தப்பு தான், மனைவி கேட்டாலும் தப்பு தான், அல்லது புருஷன் கேட்டாலும் தப்பு தான் மனைவியை பார்த்து. ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அப்ப நல்லா கவனிங்க, மனைவி பிள்ளைகளுக்காக சொந்தங்களுக்காக கடவுளை என்னைக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது. கடவுள் தான் முக்கியமான முதன்மையான ப்ரையாரிட்டி. நீங்க ஆண்டவரை நேசிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வசனங்கள்லாம் நமக்கு சொல்லி காட்டுதே ஒழிய, மனிதர்களை வெறுக்க சொல்லி சொந்தங்களை வெறுக்க சொல்லி இந்த வசனங்கள்லாம் நமக்கு குறிப்பிடலை. அதாவது புரிஞ்சுக்கங்க, ஒரு வசனம் நீங்க இருக்குதுன்னா அது சம்பந்தப்பட்ட மற்ற வசனங்களையும் ஆராய்ந்து பாருங்கள். இப்ப உண்மையிலேயே ஆண்டவர் இப்படிலாம் உறவெல்லாம் வெறுக்க சொல்றாரு அப்படின்னா ஏன் உறவுகளை இப்ப நேசிக்க சொல்லி சில வசனங்கள் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும்ல. அப்ப வெறுக்க சொல்வதன் எந்த அடிப்படையில சொல்லுகிறார் என்பதை நீங்க பார்க்கணும். எந்த அடிப்படையில இதை சொல்லுகிறார்? கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, இருக்குதா? கத்தி எடுத்தா கத்தியால் சாவா? இந்த வசனத்தை நீங்க அப்படி எடுத்தீங்கன்னா கத்தி எடுத்தவனுக்கெல்லாம் கத்தியால் சாவுனா உலகத்துல எல்லாரும் தான் கத்தி எடுக்கிறான். அப்ப அந்த வார்த்தை எதுக்கு பொருந்தும்னா, எதற்காக ஒருத்தன் கத்தி எடுக்கிறான்? கத்தியை வைத்து மற்றவனை அழிக்க வேண்டும் என்று எந்த ஒரு மனிதன் தீவிரவாதத்தை கையில எடுக்கிறானோ அந்த தீவிரவாதத்தினாலேயே அவனுக்கு அழிவு வரும் என்பதை சுட்டி காட்டுவதற்கு தான் கத்தி எடுத்தால் கத்தியினால் சாவு அப்படின்னு அர்த்தமே ஒழிய கத்தியவே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அது அர்த்தம் இல்லை. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் சாவுன்னா என்ன அர்த்தம்? அதுதான் அர்த்தமே ஒழிய கத்தியே எடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு போகக்கூடாது. புரிஞ்சுங்களா? அது மாதிரி பைபிள் வசனத்துல ஒவ்வொரு வசனத்தையும் அதனுடைய சொற்சூழ் அமைவு என்னன்னு பாருங்க, யாருக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிறத பாருங்க, எதற்காக சொல்லப்பட்டதுன்னு பாருங்க, அல்லது அந்த வசனத்துக்கு இன்னொரு வசனம் ஏதாவது எதிர்ப்பதமா ஏதாவது வசனம் இருக்கா, அந்த வசனத்தை சேர்த்து ஆராய்ந்து பாருங்க. அப்ப பேலன்ஸ்டாக அந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது ஆரோக்கியமான உபதேசத்திலே நீங்கள் தேவனுக்குள்ள வளர அது என்ன செய்யும்? உதவி செய்யும். சில விடயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பிரயோஜனமுள்ள பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து நம்முடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து தேவனுடைய கிருபை உங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்து இன்னும் ஆழமான சத்தியத்துக்குள்ள உங்களை வழி நடத்துவாராக. God bless you.